Salt YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இணைந்து பயணிக்கும் திரு அவை, அந்த திரு அவையினுடைய பண்புகள், இவற்றையெல்லாம் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று ஏழாவது பண்பை பற்றி உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த ஏழாவது பண்பு என்னவென்றால் செவிமடுத்தல், கரிசனையோடு செவிமடுத்தல். இந்த செவிமடுத்தல் என்கின்ற இந்த பண்புக்கு திருத்தந்தை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கின்றார். ஏனென்றால் இந்த மூன்றாம் ஆயிர ஆண்டுகளினுடைய திரு அவை செவிமடுக்கின்ற ஒரு திரு அவையாக இருக்க வேண்டும். இதுதான் அந்த மாற்றம். ஏனென்றால் இதுவரையிலும் நம்முடைய திரு அவை எப்படிப்பட்ட திரு அவையாக இருந்தது? போதிக்கும் திரு அவை, மற்றவர்களுக்கு சொல்லுகின்ற திரு அவை, நான் சொல்லுகின்றேன் நீங்கள் கேளுங்கள் என்கின்ற திரு அவையாக இருந்தது. ஆனால் இப்பொழுது திரு அவையானது கேட்கின்ற செவிமடுக்கின்ற ஒரு திரு அவையாக மாற வேண்டும் என்று இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய முக்கிய பண்பாக செவிமடுத்தல், கரிசனையோடு செவிமடுத்தல். சும்மா கேட்கிறதல்ல, ஒரு உள்ளார்ந்த ஒரு அன்போடு செவிமடுத்தல். இந்த கரிசனையோடு செவிமடுத்தல் என்று சொல்லும்போது பலரும் பல விதங்களிலே நாம் செவிமடுக்க வேண்டும். இந்த செவிமடுத்தல் அல்லது அந்த கலந்துரையாடலிலே முக்கிய பண்பாக அவர் சொல்லும்போது நான்கு காரியங்களை சொல்லுகின்றார். அதாவது சந்தித்தல், செவிமடுத்தல், உரையாடல், தெளிந்து தேர்தல். இந்த நான்கு விஷயங்களும். நம்ம ஒரு குழுவாக கூடி வரும்போது முதலிலே ஒருவரை ஒருவர் சந்திக்க வேண்டும். இந்த சந்திப்பு என்பது ரொம்ப முக்கியம். ஒருவரை ஒருவர் நாம் உள்ளார்ந்த விதத்திலே சந்தித்தால்தான் அங்கே ஒரு உறவு என்பது ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு உறவை முதலிலே உருவாக்க வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். அப்போதுதான் அந்த செவிமடுத்தல் வரும். அதற்கு பிறகுதான் நாம் செவிமடுக்க வேண்டும். இதனால் தான் இந்த திரு அவையினுடைய பண்புகளை பற்றி சொல்லும்போது முதலிலே ஒன்றிப்பு உறவு, சமத்துவ பங்கேற்பு, நற்செய்தி அறிவிப்பு என்று சொல்லுகிறார். அதிலே அந்த ஒன்றிப்பு உறவு என்று இருக்கிறதே, அது ரொம்ப முக்கியம். அந்த ஒன்றிப்பு உறவை உருவாக்குவதற்குத்தான் நாம் முதலிலே ஒருவரை ஒருவர் சந்திக்கின்றோம். அப்படி சந்தித்து செவிமடுத்து கேட்டு, கரிசனையோடு செவிமடுத்து கேட்டு ஒரு கலந்துரையாடல் செய்து ஒருவர் ஒருவருடைய கருத்துக்களை திறந்த மனதோடு கேட்டு அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று பார்த்து இறுதியிலே தெளிந்து தேர்தல்.
எது சரி எது தவறு, அது ஒரு பொது நல சிந்தனையோடு அவற்றை தெளிந்து தேர்வு செய்ய வேண்டும் என்று சொல்வார். ஆக இந்த கலந்துரையாடலிலே கரிசனையோடு செவிமடுத்தல் என்பது மிகவும் முக்கியம் பெறுகின்றது. இப்போ யார் யாருக்கெல்லாம் செவிமடுக்க வேண்டும்? பெரியவர் சிறியவர்களுக்கு செவிமடுக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் எடுத்துக்கொண்டால் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு செவிமடுத்து கேட்க வேண்டும். அவர்கள் என்ன சொல்ல வருகின்றார்கள், அவர்களுக்கும் ஒரு சிந்தனை இருக்கின்றது, ஒரு பார்வை இருக்கின்றது. அது என்ன என்பதை கண்டுபிடிப்பதற்காக பெரியவர்கள் சிறியவர்களுக்கு செவிமடுக்க வேண்டும். அதே போல திருநிலையினர், துறவியர் இவர்களெல்லாம் பொதுநிலையினருடைய கருத்துக்களை செவிமடுத்து கேட்க வேண்டும், கரிசனையோடு செவிமடுத்து கேட்க வேண்டும். இது இந்நாள் வரை எப்படி இருந்தது? நேர்மாறாக இருந்தது. திருநிலையினர் சொல்வார்கள், பொதுநிலையினர் கேட்க வேண்டும் என்று. ஆனால் மாறி திருநிலையினர், துறவியர் இவர்களெல்லாம் பொதுநிலையினர் என்ன சொல்ல வருகின்றார்கள் என்று கரிசனையோடு செவிமடுத்து கேட்க வேண்டும் என்று சொல்வார். அது மட்டுமல்ல, இந்த சமூகத்திலே காயப்பட்டு பல்வேறு விதங்களிலே காயப்பட்டு விழுந்து கிடக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள், காயப்பட்டு விழுந்து கிடக்கின்றவர்கள் என்று சொல்லும்போது பல்வேறு மன கஷ்டங்களால் அல்லது பொருளாதார சிக்கல்களால் பிரச்சனைகளால் கஷ்டப்பட்டு கிடக்கும்போது அவர்களுக்கு நாம் கரிசனையோடு செவிமடுக்க வேண்டும். அவர்களுடைய உள்ள கிடக்கைகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், அந்த கவலைகள் இவற்றையெல்லாம் அவர்கள் கொட்டி தீர்ப்பதற்காக நாம் கரிசனையோடு கேட்க வேண்டும். எனவே இந்த திறந்த மனம், செவிமடுக்கின்ற பண்பு எல்லா இடங்களில், குறிப்பாக நம்முடைய பங்குகளில், நம்முடைய குழுக்களில், அன்பியங்களில், எல்லா இடங்களிலும் இது வர வேண்டும் என்று திருத்தந்தை சொல்வார். இப்படி நாம் செவிமடுக்கும் போது கவனிக்க வேண்டியது என்னவென்றால், நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த முற்சார்பு எண்ணங்கள் இருக்கக்கூடாது. ஏனென்றால் எப்பொழுதும் நாம் ஒரு கூட்டத்தில் வந்து கலந்துரையாடல் செய்வதற்கு வரும்போது நாம் மற்றவர்கள் என்ன சொல்ல வருகின்றார்கள் என்பதை கேட்பதற்கு வரமாட்டோம். எனக்கு இந்த கருத்து இருக்கிறது, இந்த கருத்தை எப்படியாவது சொல்ல வேண்டும், என்னுடைய கருத்தை எப்படியாவது வலியுறுத்தி அங்கே பதிய வேண்டும் என்பதற்குத்தான் நாம் வருகின்றோமே தவிர மற்றவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்பதை கேட்டு நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு மனநிலையோடு நாம் வருவதில்லை. அது மட்டுமல்ல, ஒவ்வொருவரை பற்றியும் நாம் ஒரு முற்சார்பு எண்ணம் வைத்திருக்கின்றோம். இவன் இப்படி, இவள் இப்படி, அவள் இந்த ஜாதியை சார்ந்தவள், இவன் இந்த ஜாதியை சார்ந்தவன், இந்த ஊருக்காரன் அந்த ஊருக்காரி என்றெல்லாம் வைத்துக்கொண்டு இவர்கள் இப்படிப்பட்டவர்கள், இவள் இப்படிப்பட்டவள் என்ற ஒரு முற்சார்பு ஒரு எண்ணம், ஏற்கனவே ஒரு நபரை பற்றி நாம் ஒரு தீர்மானம் செய்து வைத்திருக்கின்றோமே, இந்த முற்சார்பு எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு திறந்த மனதோடு, அதுதான் தூய ஆவியார் எனக்கு என்ன சொல்லுகிறார் இந்த மனிதர் மூலமாக என்ற ஒரு திறந்த மனதோடு நாம் செவிமடுக்க வேண்டும் என்று திருத்தந்தை சொல்வார். ஆக நாம் ஒருவர் மற்றவருக்கு செவிமடுக்க வேண்டும், நாம் எல்லோரும் சேர்ந்து தூய ஆவியாருக்கு செவிமடுக்க வேண்டும். எனவே செவிமடுத்தல் என்பது இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய ஒரு அடித்தளமாக இருக்கின்றது. அதுவும் கரிசனையோடு நாம் ஒருவர் மற்றவருக்கு செவிமடுக்க வேண்டும். எல்லோரும் சேர்ந்து, நாம் எல்லோரும் இணைந்து தூய ஆவியார் நமக்கு என்ன சொல்லுகின்றார், இந்த காலத்தின் சூழலிலே, காலத்தின் அறிகுறிகளுக்கு மத்தியிலே தூய ஆவியார் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று நாம் கரிசனையோடு மீண்டும் செவிமடுக்க வேண்டும். ஆக இன்று நம்முடைய பங்குகளிலே இது ஒரு முக்கியமான ஒரு பண்பு என்று நான் நினைக்கின்றேன். இன்று திரு அவையிலே யார் யாருக்கு அதிகமாக செவிமடுக்க வேண்டும் என்று நாம் சிறிது சிந்தித்து பார்க்க வேண்டும். குறிப்பாக நாம் ஏற்கனவே பேசியிருக்கின்றோம், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொரு பங்கிலும் ஒவ்வொரு அன்பியத்திலும் விளிம்பு நிலையில் ஒதுக்கப்பட்ட ஓரம் கட்டப்பட்ட மக்கள் இருப்பார்கள். ஏழைகளாக இருக்கலாம், அவர்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம், நோயாளிகளாக இருக்கலாம், வயதானவர்களாக இருக்கலாம். இவர்களுக்கெல்லாம் செவிமடுப்பதற்கு ஆட்கள் இல்லை. எனவே இப்படிப்பட்ட மக்களுக்கு நாம் முதலிலே செவிமடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, திரு அவையிலே பெண்கள், இளையோர், சிறார் இவர்களுக்கு அதிகமாக நாம் கரிசனையோடு செவிமடுக்க வேண்டும். அவர்களுடைய கருத்துக்களை கேட்க வேண்டும். அவர்களுடைய கருத்துக்களுக்கும் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். இது இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே நாம் செய்ய வேண்டிய ஒரு பணி என்று திருத்தந்தை சொல்வார். அது மட்டுமல்ல, ஒரு பங்கிலே எடுத்துக்கொண்டால் பங்கு அருள்பணி பேரவை நிர்வாகிகள் இருப்பார்கள், மற்றும் பேரவை உறுப்பினர்கள் இருப்பார்கள். இவர்கள் மற்ற மக்கள், பங்கில் உள்ள பிற உறுப்பினர்கள் அவர்களுடைய கருத்துக்களுக்கு கரிசனையோடு செவிமடுக்க வேண்டும். ஒரு அன்பியத்திலே அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார் என்றால் அந்த அன்பியத்தில் உள்ள மக்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று ஒவ்வொருவருடைய கருத்துக்களையும் கரிசனையோடு உற்று கேட்டு அதை பங்கு அருள்பணி பேரவையிலே கொண்டு வந்து எங்கள் தொகுதியிலே அல்லது எங்களுடைய அன்பியத்திலே மக்கள் இப்படி சிந்திக்கின்றார்கள், இதையெல்லாம் கேட்கின்றார்கள், இதற்கு என்ன செய்யலாம், என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்று அருள்பணி பேரவையிலே அவற்றையெல்லாம் நாம் கொண்டு வர வேண்டும். அதுதான் இந்த செவிமடுத்தலுடைய ஒரு முக்கியமான பண்பு.
இப்படி நாம் கரிசனையோடு செவிமடுக்க என்னென்ன தடைகள் இருக்கின்றன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், முற்சார்பு எண்ணங்கள் இருக்கின்றன, அல்லது நாம் மற்றவர்களிடம் பேசுவதற்கு எனக்கு நேரம் இல்லை என்ற சாக்குப்போக்கு இருக்கிறது. இப்படி பலவிதமான தடைகளை, காரணங்களை நாம் சொல்வோம். இவற்றையெல்லாம் மேற்கொண்டு நேரம் செலவழித்து கரிசனையோடு பிறருடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வருகின்ற அந்த கருத்துக்கள், செய்திகளை எல்லாம் நாம் கவனித்து கேட்க வேண்டும். அதே சமயத்திலே இன்னொன்றையும் திருத்தந்தை சொல்லுகின்றார். நாம் கரிசனையோடு செவிமடுத்து கேட்க வேண்டும் என்கின்ற ஒன்று இருக்கிறது. அதே சமயத்திலே ஒரு குழுவில் உள்ள ஒவ்வொருவரும் தைரியமாக எந்த ஒரு பயமும் இன்றி திறந்த மனதோடு தங்களுடைய உள்ளத்தில் இருப்பவற்றை மனம் திறந்து பேசுகின்ற ஒரு தைரியமும் இருக்க வேண்டும். அந்த தைரியத்தை உத்தரவாதப்படுத்த வேண்டியது அந்த குழுவினுடைய வழிநடத்துனர் அல்லது ஊக்குனர் அல்லது வழிகாட்டி என்று நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம். எனவே இந்த துணிவுடன் தங்களுடைய கருத்துக்களை எடுத்துச் சொல்லுகின்ற அந்த சுதந்திரத்தை உத்தரவாதப்படுத்த வேண்டும் இந்த வழிகாட்டிகள். ஒவ்வொரு குழுவிலும் அவரவருடைய கருத்துக்களை, அவரவருடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்கு நாம் சரியாக அவர்களுக்கு அந்த நேரத்தை கொடுக்க வேண்டும், அந்த சுதந்திரத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்படி நாம் செயல்படும் போது ஒருவர் மற்றவருடைய கருத்துக்களை ஒரு கரிசனையோடு நாம் கேட்கும் போது தூய ஆவியார் அங்கு செயல்படுவார். அங்கிருந்து நமக்கு பல உள்ளொளிகள், பல புதிய சிந்தனைகள், கருத்துக்கள் கிடைக்கும். அதன் அடிப்படையிலே நாம் தேர்ந்து தெளிந்து நல்ல தீர்மானங்களுக்கு வர முடியும். ஆக செவிமடுக்கின்ற திரு அவை என்பதுதான் இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய ஒரு அடிப்படையான பண்பு. கரிசனையோடு செவிமடுக்கின்ற பண்பு அது இல்லாவிட்டால் அதை நாம் வளர்த்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இனி அடுத்த பண்பை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.